Good evening students. இன்னைக்கு 9th மேக்ஸ்ல நம்ம அல்ஜீப்ரா இயற்கணிதம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து நம்ம Exercise 3.7க்கான டாபிக்ஸ் தான் லாஸ்ட் கிளாஸ் பார்த்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டூ சம்ஸ் அந்த எக்ஸசைஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Synthetic division and long division, அந்த ரெண்டு டிவிஷன் மெத்தட்ல ஃபர்ஸ்ட் கொஷினும் செகண்ட் கொஷினும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு ரிமைனிங் அந்த எக்ஸசைஸ்ல 3, 4, 5, 6, 7 அஞ்சு கொஷின் இருக்கு. அஞ்சுமே இன்னைக்கு பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைக்கான குறள் என்ன அப்படிங்கறது பார்த்துட்டு நம்ம லெசனுக்குள்ள போய்க்கலாமா? ஓகே. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும். நம்முடைய எண்ணங்கள் எப்பவுமே உயர்வானதாக இருக்க வேண்டும். அது சாதகமான சூழ்நிலையில் மட்டுமல்ல, பாதகமான சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள் உயர்வானதாக நாம் வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ சாதகமான சூழல் பாதகமான சூழல்னா என்ன மேம்? எப்படி நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் நீங்க ஒரே ஸ்கூல்ல படிக்கிறீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ்க்கு உங்க கூடவே வராங்க. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பீங்க நீங்க. அப்பா அம்மா கூட வீட்லயும் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும்போது நீங்க சூப்பர் ஃபர்ஸ்ட் மார்க் எப்பவுமே நீங்க தான் எடுக்கிறீங்க. 10th standard முடிச்சோன்னா 11th standard போகணும். ஸோ 11th standard போகும்போது ஒண்ணு நீங்க வந்து ஒரு போர்டிங் ஸ்கூல் எங்கேயாவது ஹாஸ்டல், வீட்ல இருந்து வெளில போறீங்க, ஹாஸ்டலுக்கு போறீங்க. அப்போ new environment, new school, new environment, new friends, new teachers, கூட பேரண்ட்ஸும் இல்ல, ஹாஸ்டல்ல போய் ஸ்டே பண்றீங்க. அப்போ உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? உங்களோட கம்ஃபர்ட்ல இருந்து நீங்க வெளில வந்துட்டீங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. அது பாதகம்னு கிடையாது, ஆனா உங்களுக்கு சாதகமா அந்த இடம் இல்லை. சரியா? சோ அப்ப அந்த பாதகமான சூழ்நிலையில நீங்க போய் இருக்கும்போது நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன நினைப்பு வரும்? ஐயோ வீட்டுல நம்ம இருந்திருந்தோம்னா இந்த டயத்துக்கு நமக்கு இது கிடைச்சிருக்கும், அது கிடைச்சிருக்கும், நம்ம அம்மா நம்ம ட்ரெஸ் எல்லாம் கிளீன் பண்ணியிருப்பாங்க, வாஷ் பண்ணியிருப்பாங்க, நமக்கு எல்லாமே கையில வந்திருக்கும். நம்ம டீச்சரா இருந்தா நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா பேசுவாங்க, நம்மளை கூப்பிட்டு நமக்கு எல்லாமே ஸ்பெஷலா சொல்லி தருவாங்க, எல்லாமே இருக்கு. இதே இங்க டீச்சர்ஸே பேச மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பழக மாட்டேங்கிறாங்க, அப்பா அம்மாவை மிஸ் பண்றோம், அண்ணன் தங்கையை மிஸ் பண்றோம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு மைண்ட்ல வரும். ஸோ அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? உங்களோட கான்சென்ட்ரேஷன் படிப்புல வந்து கம்மி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்மி பண்ணிடுறீங்க, போயிடுது. அந்த இடத்துல என்ன ஆகுது? உங்களுக்கு ப்ரையாரிட்டி வந்து உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்கு கேக்குது, படிப்பை வந்து மறந்துடுது. இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருந்த ஸ்டூடெண்ட் வந்து அந்த இடத்துல அந்த எண்ணத்தை விட்டுட்டு நீங்க வெளில வரீங்க. இது வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட் லெவலுக்கு நான் இந்த எக்ஸாம்பிள் மீனிங் சொல்லிட்டு இருக்கேன். நார்மலா ஃபுல்லா இதுல இந்த இதோடைய இதே சொல்லல, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்ற விஷயம். ஸோ அப்போ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வரும்போது உங்களுடைய தாட் ப்ராசஸ் ஆட்டோமேட்டிக்கா மாறுது. மாறும்போது என்ன ஆகுது?
அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த சக்சஸ் அப்படிங்கிறது வந்து கம்மியாகுது, வெற்றி அப்படிங்கிறது வந்து கம்மியாகுது. ஸோ உங்களுக்கு சூழ்நிலை சரியில்லைனாலும் நம்ம இங்க வந்திருக்கிறது எதுக்காக? நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மார்க் அப்படிங்கிற எய்மை வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது, கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணங்களை எப்பவுமே பாசிட்டிவா வச்சிருந்தாதான் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எண்ணுவதெல்லாம் உயர்வானதாகவே இருக்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகளிலும் உயர்வான எண்ணங்களை எண்ணுவதை விட்டுவிடக் கூடாது. எண்ணமே வாழ்க்கை என்பது அனுபவ உண்மை. சாதகமான சூழ்நிலையில் பாசிட்டிவாகவும் உயர்வான எண்ணங்களையும் நினைப்பது பெரிய விஷயம் அல்ல. பாதகமான சூழ்நிலைகளிலும் அதே எண்ணங்களோடு இருப்பவரை தனதாக்கி கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. Okay, done. இப்ப பாடத்துக்கு போயிடலாமா? Long division, synthetic division. Long டிவிஷன்னா நீள்வகுத்தல் முறை, சிந்தட்டிக் டிவிஷன் வகுத்தல் முறை, கரெக்டா? சோ தொகுமுறை வகுத்தல் முறையை நம்ம இப்ப வந்து ஒரு தடவை ஒரு சின்ன ரீகேப் நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல கொடுத்துட்டு Exercise ப்ராப்ளம்க்கு போயிடுறேன். ஏன்னா லாங் டிவிஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ லாங் டிவிஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸும் லாஸ்ட் கிளாஸ் பார்த்துட்டோம். ஸோ சிந்தட்டிக் டிவிஷன் ப்ராப்ளம்ஸ் தான் நீங்க பார்க்கணும் இந்த கிளாஸ்ல. இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸினுடைய கெழுக்கள் வேரியபிள்ஸ் வந்து நம்ம என்ன எடுத்து என்ன பண்ணணும்? சாரி, வேரியபிள்ஸ் இந்த கோஷன்ஸை வந்து கோஎஃபிஷியன்ஸை வந்து நம்ம எக்ஸினுடைய கெழுக்களை சரி ஆர்டர் வைஸ் திட்ட வடிவில் இப்ப x to the power 6, x to the power 5, x to the power 4ன்னு இங்க ஆல்ரெடி உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆல்ரெடி உங்களுக்கு என்னவா இருக்கு? ஆர்டர்ல தான் இருக்கு, திட்ட வடிவத்துல தான் இருக்கு. சப்போஸ் அந்த திட்ட வடிவம் மாறி இருந்ததுன்னா, இப்ப பவர் 3 ஃபர்ஸ்டாவும் பவர் 6 லாஸ்டாவும் இருந்ததுன்னா நீங்க 6 5 4 3 2 1 0 இல்லைன்னா 1 2 3 4 5 6 ஏதோ ஒரு ஆர்டர்ல நீங்க கரெக்டா திட்ட வடிவத்துல எழுதிடணும். எழுதிட்டு சோ இங்க எக்ஸ் பிளஸ் 1ன்னு கொடுத்திருக்காங்க. எக்ஸ் பிளஸ் 1ஆல் இந்த பல்லுறுப்பு கோவையை இந்த கோவையால் வகுக்கன்னு கொடுத்திருந்தாங்கன்னா so x plus 1 is equal to 0 அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். X is equal to -1. So இங்க -1 அப்படிங்கிறத ரீப்ளேஸ் பண்ணிடுவீங்க. ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் வேல்யூ is 0 தான் போட்டுப்பீங்க. 1 plus 0 is 1. 1 into -1 is -1. 6 minus 1 is equal to 5. 5 into minus 1 is 5 into minus 1 is minus 5. 15 minus 5 is 10. 10 into minus 1 is minus 10. 20 minus 10 is plus 10. 10 into minus 1 is minus 10. 15 minus 10 is equal to plus 5. 5 into minus 1 is minus 5. 6 minus 5 is 1. 1 into minus 1 is minus 1. 1 minus 1 is equal to 0. So இந்த லாஸ்ட் டிஜிட்ல என்ன வருதோ அதுதான் உங்களுக்கான ரிமைண்டர், மீதி. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா constant x, x squared, x cube, x to the power 4, x to the power 5 இதுதான் வந்து ஈவு. கோஷன்ட் அண்ட் ரிமைண்டர் அப்படிங்கிறது தொகுமுறை வகுத்தல் முறை சிந்தட்டிக் டிவிஷன்ல இந்த மெத்தட்ல தான் நம்ம பார்ப்போம், கண்டுபிடிப்போம். ஓகேவா? Is it clear? Yes. சரி, நம்ம இப்ப வந்து என்ன பண்றோம்? Exercise ப்ராப்ளம்க்கு போயிடுறோம்.
ஒரே நிமிஷம் இருங்க. Exercise 3.7ல third question. The base, first two questions completed already. The base of a parallelogram is 5x plus 4. Find its height if the area is 25x squared minus 16. So area கொடுத்துட்டாங்க, base கொடுத்துட்டாங்க, height கேட்டிருக்காங்க, எல்லாமே வந்து பாலினாமியல் வச்சு சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, பாத்திரலாம் எப்படி சால்வ் பண்றோம் அப்படிங்கிறத பாத்திரலாம். இங்க sum question number 3, area equal to என்ன கொடுத்திருக்காங்க? 25x squared minus 16. ஓகேவா? Yes. So area of the parallelogram formula என்ன? B into H இல்லையா? எஸ். ஸோ இதுல பேஸ் B வந்து கிவன் என்ன கொடுத்திருக்காங்க? 5x plus 4 அப்படிங்கிற பேஸ் is given. So இப்போ உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஹைட் தானே கேட்டிருக்காங்க. HEIGHT இருக்காங்க. So height is equal to area divided by base. ஓகேவா? ஸோ ஏரியா என்ன? இது டிவைடட் பை இது. ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணணும்? லாங் டிவிஷன் மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? 25x squared minus 16 5x plus 4 ஆல வகுக்கணும். ஹிண்ட், இங்க எப்பவுமே first right hand side hint போட்டுக்கோங்க. லாங் டிவிஷன் மெத்தட்னாவே ஹிண்ட் ஓபன் பண்ணிடுங்க ரைட் ஹேண்ட் சைட்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் 25x square, 25x ஸ்கொயர்டை 5x ஆல டிவைட் பண்ணா என்ன கிடைக்கும்? எக்ஸ் எக்ஸ் கேன்சல், 5 1 5, 5 5 25, which is equal to 5x. So இங்க 5x மேல கோஷன்ட் இருக்கிற பிளேஸ்ல ஈவில் 5x replace பண்ணிக்கோங்க. 5x into 5x 25 squared, 5x into 4. Okay, இங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். யாராவது ஐடென்டிஃபை பண்ணீங்களா? எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு அடுத்தது எக்ஸ் வரணும் இல்ல இல்லையா? Plus 0 minus 16, 5 into 4 plus 5 into 4 20 x. சரி, இப்போ இந்த டேர்ம் சைன் மாத்துறீங்க, cancel. First term gets cancel. So ரெண்டாவது டேர்ம் மைனஸ் 20x minus 16 கீழே கொண்டு வந்துடுறீங்க. ஸோ ஹிண்ட் 2 என்ன பண்ணணும்னா minus 20x divided by 5x, x x cancel, 5 1 5, 5 4 20, minus 4. So இங்கே இந்த மைனஸ் 4 ரீப்ளேஸ் பண்றீங்க. 5 into 4 20 minus 20 x, 4 into 4 minus 16. சைனை மாத்துறீங்க, பிளஸ் பிளஸ் ரெண்டுமே கேன்சல், 0, ரிமைண்டரு 0. இப்போ இங்க என்ன உங்களுக்கு கோஷன்ட் ஈவு கிடைச்சிருக்கு. என்ன கேட்டிருக்காங்க உங்களுக்கு இங்க கொஸ்டின்ல? ஹைட் ஆஃப் the parallelogram, கரெக்டா? Yes. Height of the parallelogram is equal to 5x minus 4. ஓகேவா? கிளியரா? ஓகே, இது லாங் டிவிஷன் மெத்தட் யூஸ் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த question, question number 4. The sum of x plus 5 observations is x cube plus 125. Find the mean of the observations. என்ன கேட்டிருக்காங்க? மீன் ஆஃப் the observation கேட்டிருக்காங்க. மீன் ஆஃப் the observation என்னன்னா, இந்த கொடுத்திருக்கிற சம் ஆஃப் the அப்சர்வேஷன்ஸையும் டோட்டல் அப்சர்வேஷன்ஸ் இருக்கு இல்லையா? So total observations divided by sum of the observation போட்டீங்க அப்படின்னா ஆன்சர் உங்களுக்கு மீன் கிடைச்சிரும், அவ்வளவுதான். ஸோ இது கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்கு, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 4 ஸ்டெப்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த லாங் டிவிஷன் போடுறேன். The sum of x plus 5 observations is x cube plus 125. கேட்டிருக்கிறது mean. Mean is equal to sum of the observations divided by number of observations, which is sum of the observation summation x divided by number of observation n இல்லையா? Yes. இப்போ என்னது கொடுத்திருக்காங்க? X cube plus 125 is the sum of the observation. Number of observation is x plus 5. Is it right? இத வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல மாத்திடுங்க. X cube plus 0 x squared plus 0 x plus 125 divided by x plus 5. இந்த ஸ்டெப் வரைக்கும் காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது டிவைடட் பை இது லாங் டிவிஷன்ல போட போறோம். This polynomial divided by this polynomial using long division method, solve the method. So அதை தான் போட போறேன் இங்க. ஃபோர்த்து சம் கண்டினியூட்டி தான். அந்த டேர்ம்ஸ் எல்லாம் எழுதிக்கணும். ஸோ எழுதாம வெறும் லாங் டிவிஷன் மட்டும் போட்டீங்கன்னா ஃபுல் மார்க் கொடுக்க மாட்டாங்க, அதுக்காக தான்.
X cube plus 0 x squared plus 0 x plus 125 x plus 5 ஆல டிவைட் பண்ண போறோம். ஹிண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. First hint, x cube divided by x is equal to x squared. ஓகேங்களா? எஸ், இங்க x squared replace பண்ணிக்கோங்க. X squared into x is x cube. X squared into 5 is plus 5x squared. So sign change பண்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கேன்சல், ரெண்டாவது 5x squared plus 0x. Okay, இந்த ஸ்டெப் மட்டும் தான் இறக்குவீங்க, இறக்கணும். So hint 2, minus 5x squared cancel, minus 5x மட்டும் இருக்கும். ஸோ இங்க minus 5x போட்டுக்கோங்க. Minus 5x into x minus 5x squared, minus 5x into minus is minus 25x. So sign change பண்றீங்க. இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும். இந்த டேர்ம் வந்து 25x. மூணாவது டேர்மை இறக்குறீங்க கீழே, பிளஸ் 125. ஓகேவா? எஸ். இப்போ hint 3, 25x divided by x, x x cancel, 25. 25 into x is 25x. 25 into 5 is 125. So sign change பண்றீங்க, ரெண்டுமே கேன்சல், 0 ஆயிடும். ஓகேவா? இப்போ இங்க என்ன கேட்டிருக்காங்க? மீன் ஆஃப் அப்சர்வேஷன்ஸ் இல்லையா? இது வந்து quotient, remainder, mean of observation is equal to x cube minus 5x plus 25. இதுதான் மீன் ஆஃப் அப்சர்வேஷன். ஓகேங்களா? ஸோ இது கிளியர் ஆயிடுச்சா? நாலாவது கேள்வி. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் இப்பதான் போறோம். அதுதான் வந்து சிந்தட்டிக் டிவிஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஃபிஃப்த் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 5ல இருந்து தான் சிந்தட்டிக் டிவிஷன் ஸ்டார்ட் பண்றோம். பாருங்க, கொஸ்டின் பாருங்க. Find the quotient and remainder for the following using synthetic division அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ மென்ஷன் பண்ணிட்டாங்க, சிந்தட்டிக் டிவிஷன் யூஸ் பண்ணி இந்த கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? எஸ்.
போர்டுக்கு வந்துடலாம். மொத்தம் 4 சப்டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு 2 சப்டிவிஷன் பார்க்கலாம், 2 சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. டோட்டலா நம்ம இன்னைக்கு இந்த Exercise கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ 6வதும் அதுதான், 7வதும் அதுதான், 5 6 7 மூணுமே அதுதான். ஸோ ஏதோ ஒரு 2 கணக்கு பார்த்துட்டீங்கன்னா மீதி எல்லாமே நீங்களே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு வந்து நான் வந்து தேர்ட் சப்டிவிஷன் போட்டு காட்டுறேன். ஏன்னா அது வந்து உங்களுக்கு பெரிய நம்பரா இருக்கு. 8x plus 4 minus 2 plus 6x plus 5 divided by 4x plus 1. ஓகேங்களா? சரி, இப்போ இது ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கா? இல்ல. 4 இருக்கு, 3 இல்ல. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல எழுதிக்கணும். ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல எழுதியாச்சு. இப்போ கோஎஃபிஷியன்ஸ் எல்லாம் வந்து என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா? சரி, இப்போ இங்க என்ன பண்றேன்னா ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் இதை டெலீட் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் பெரிய கொஸ்டின். என்னோட கோஎஃபிஷியன்ஸ் நீங்க நான் எழுதுறேன், நீங்க புக்கை கம்பேர் பண்ணிக்கோங்க. 8 0, எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு வந்து -2, எக்ஸுக்கு 6, கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து 5. ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க? 4x plus 1 is equal to 0, 4x is equal to -1, x is equal to -1 by 4 ஆல இதை வந்து வகுக்கணும். சரிங்களா? So first term always 0. So இங்க 8ன்னு வந்துடும். 8 இன்டூ -1 பை 4 அப்படின்னா என்ன வரும்? 4 4 4 2 8. அப்போ இந்த இடத்துல -2. So 0 minus 2 is -2. So -2 into -1 by 4, 2 1 2, 2 2 4. So minus into minus plus 1 by 2. 2 plus 1 by 2 is -3 by 2. ஓகேங்களா? 2 minus 2 plus 1 by 2. ஓகேவா? So 2 2 are 4, minus 4 plus 1 divided by 2 is equal to minus 3 by 2. அதுதான் இங்க போட்டிருக்கேன். சரிங்களா? ஓகே. அடுத்தது minus 3 by 2 into minus 1 by 4. ஓகேவா? ஸோ இப்போ இதை என்ன பண்ணுவீங்க? 3 into 3 3, 3 into 1 3, 4 2 8, minus into minus plus, plus 3 divided by 8. So 6 plus 3 divided by 8, 6 plus 3 divided by 8, 8 6 54 இல்லையா?
54 8 8 6 48 plus 3 divided by 8 which is equal to 51 by 8. 48 plus 3 51 divided by 8, 6 plus 3 by 8, 6 plus 3 LCM எடுத்து ஆட் பண்ணுவீங்க. 51 by 8. 51 by 8 into minus 1 by 4. ஓகேவா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா minus divided by 8 4 32. So minus 51 divided by 32. Minus 51 divided by 32 plus 5. இதை எல்சிஎம் எடுத்துருவீங்க, 32 ஆயிடும். ஸோ மைனஸ் 51ஐயும் 32ஐயும் 5 இன்ட்டு 32ஐயும் இது பண்ணீங்கன்னா 109 பிளஸ் 32. ஓகேவா? 109 plus 109 by 32. So இந்த 109 by 32 அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இங்க ரிமைண்டர். இதை நீங்க கண்ணை மூடிட்டு எழுதிக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு. X plus 1 is equal to 0னா x is equal to minus 1 எடுத்துருவீங்க. 4x plus 1 is equal to 0ன்னதுனால தான் minus 1 by 4 எடுத்திருக்கீங்க. நார்மலா உங்களுக்கு காரணிப்படுத்துதல் ஃபேக்டரைசேஷன்ல தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் சொல்றேன். நம்ம என்ன பண்ணுவோம்? X square plus 2x plus 5 equal to 0வாக இருந்தால் 5 வரணும் 2 வரணும்னு சொல்லிட்டு காமன் ஃபேக்டர் எடுப்போம். இதே இந்த இடத்துல 2x ஸ்கொயர்டுன்னு இருந்ததுன்னா 2 இன்டூ 5 10ன்னு பெருக்கிட்டு இங்க வர நம்பர் 5 2ன்னு இருந்ததுன்னா டிவைடட் பை 2ஆல நம்ம இதை டிவைட் பண்ணுவோமா? ஏன்னா எக்ஸுக்கு முன்னாடி ஒரு கெழு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் இந்த சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட்லயும் பண்ணணும். இங்க நீங்க நோட் பண்ணிக்கோங்க, 109 by 32 அப்படிங்கிறது ஆர். ஓகேவா? கோஷன்ட் வந்து உங்களுக்கு இப்ப தெரியாது. ஆனா இங்க கிடைச்ச வேல்யூவை 8 minus 2 minus 3 by 2 51 by 8. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை டெலீட் பண்றேன், ஏன்னா அப்பதான் வந்து இதை இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணணும். ஸோ இப்போ என்ன ஆகும்னா 8x plus 4 plus 0x cube minus 2x squared plus 6x plus 5 is equal Remainder plus 109 by 32. 4x plus 1 into 2x cube minus x squared by 2 minus 3x by 8 plus 51 by 32 into, sorry, plus 109 by 32. ஓகேவா? ஸோ இப்போ கோஷன்ட் வந்து இப்போ உங்களுடைய நார்மல் டேர்ம்க்கு நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களா? 4x plus 1 தானே உங்களுக்கு ஆல்ரெடி இருந்தது. அந்த 4x plus 1க்கு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் quotient is equal to 2x cube minus x squared minus 2 minus 3x by 8 plus 51 by 32. Remainder is equal to 109 by 32. So இதுல எந்த கணக்குலையுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸுக்கு முன்னாடி கெழுவானது இருக்காது. ஸோ இந்த ஒரு கணக்குல தான் எக்ஸுக்கு முன்னாடி கெழு இருக்கும். ஸோ அதனாலதான் இதை நான் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சேன். மீதி சம்ஸ் எல்லாமே என்ன பண்ணலாம்னா நீங்களே போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க்காவே வந்து அஞ்சாவது கொஸ்டின்லையும் ஆறுலையும் ஏழு, அஞ்சாவது கொஸ்டின்ல இன்னும் ரெண்டு சப்டிவிஷன் இருக்கு, அதை நீங்களே ஒர்க் அவுட் பண்ணலாம். 6 and 7 same option தான், அதுவும் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ பிரச்சனை இருக்காது அது எதுக்குமே. ஸோ இங்க மட்டும் வந்து உங்களுக்கு இந்த கோஷன்ட் வந்து 1/4 -1/4ல வந்ததுனால வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்னா இந்த மெத்தட் வந்து போட்டு காமிச்சேன். ஓகேங்களா? இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சிந்தட்டிக் டிவிஷனுடைய கண்டினியூட்டி தான் நம்ம 3.8லயும் பார்க்க போறோம். ஸோ இந்த ரெண்டு கணக்கை நீங்க வந்து ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஹோம்ஒர்க்கா எடுத்து பண்ணிட்டு அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேளுங்க. இன்னைக்கு கிளாஸ்ல இது வரைக்கும் பார்த்ததுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?
டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம வந்து சிந்தட்டிக் டிவிஷனுடைய கண்டினியூட்டி பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.